Hi Chellam, this is 1 minute challenge. நான் ரெடி, நீங்க ரெடியா? So this is Meiyon முருங்கை இலை மூலியமா குளோபல் தயாரிக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெய்யான் குளோபல்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில இருந்து முருங்கை இலை இருக்குல்ல மேம், அதுல இருந்து ஹெர்போல்னு சொல்லிட்டு இது ஒரு சப்ளிமெண்ட்ரி, நமக்கு உடம்புக்கு எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட்ரி தான். முருங்கை இலை மூலியமாக துளசி. இதுல என்ன மேம் ஸ்பெஷல்னா இதுல 12 வகை இருக்கு. எனக்கு அனுப்பிச்சிருக்கிறது 4 வகை. இத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேல டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் போட்டிருக்கேன். இதுல என்னென்ன என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு மேம். ரொம்ப நல்லா இருக்கு. இது என்ன தயார் பண்றது? முருங்கை இலையா? டிப்டி மாதிரி மேம். இது மெய்யான், இது ரிச் ஆன்டி ஆக்சைடு. இது சூப்பரா இருக்கு மேம். இது என்னடா இது? இதுல என்ன தயார், இது என்ன போட்டிருக்காங்க? ஐயோ, இது வேற லெவல்ல இருக்குல்ல. முருங்கை இலையில தயாரிக்கப்பட்டது மேம். இதுல ஒவ்வொன்னுலயுமே ஒவ்வொன்னு. இது ஜிஞ்சர், அது பிளெயின் போல இருக்கு. பிளெயின் முருங்கை, இது ஜிஞ்சர்ல மேம். முருங்கை இலை மூலியமா ஜிஞ்சர் போட்டு தயார் பண்றது இதுல அது மூலியமா. அடுத்தது ஆம்லா, ரொம்ப நல்லது மேம். உடம்புக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஹெர்போல் சொல்லிட்டு இது எக்ஸ்ட்ரா நம்ம உடம்புக்கு சத்துக்கள் ஜாஸ்தி கொடுக்கும். ஒண்ணு இல்ல மேம், இந்த மாதிரி டிப்டி மாதிரி உங்களுக்கு இருக்கும். இங்க பாருங்க, ஜஸ்ட் இதை எடுத்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இது நீங்க சுடுதண்ணியில இந்த மாதிரி டிப் பண்ணிக்கணும். இது நானுமே வச்சு குடிக்க தான் மேம் போறேன். ரொம்ப நல்லது. ரொம்ப இதை டிப் பண்ணி நீங்க குடிக்கிறது. முருங்கை இலை இதுவுமே சேர்ந்து பண்ணிருக்காங்க. முருங்கா முருங்கா ஜிஞ்சர் டீன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தி, செம்பருத்தி அண்ட் முருங்கா ரெண்டுமே சேர்ந்து தயார் பண்ணிருக்கிறது. அடுத்தது வந்து ஆம்லா, மலை நெல்லிக்காய். இந்த மாதிரி 12 வகையான முருங்கை தேநீர், அதாவது டீ டைப், டிப் டீ டைப்ல கொடுத்திருக்காங்க. இதுல நிறைய கொடுத்திருக்காங்க மாமா. இதோட ஸ்பெஷல் வந்து நீங்க ஜஸ்ட் வந்து இத நான் உங்களுக்கு வந்து இது கொடுக்குறேன். முருங்கை இலை மூலியமா இலைகள் அதிகம் உள்ள உடலில் புத்துணர்வூட்டும். அடுத்தது வந்து முருங்கை இலையில தான் எல்லாமே பேசே முருங்கை இலை தான். அது முருங்கை இலை பத்தி நான் சொல்லணும் தேவையில்ல. ஒரு டைம் சார், ஒரு சார் சொல்வாரு, முருங்கை இலை கிடைக்கும் போது நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அது இப்ப டப்பால அடைச்சு கொடுக்குற மாதிரி ஆகுது நிலைமை. ஆனா இன்னைக்கு என்னன்னா சாப்பிடறதுக்கும் டைம் இல்ல, செய்யறதுக்கும் டைம் இல்ல, வாங்குறதுக்கும் டைம் இல்ல. அப்ராட்ல இருக்கவங்க, இது குளோபலோட ஸ்பெஷல் இதுல கொடுத்திருக்கனால அப்ராட்ல இருக்கவங்க resellers are most welcome. Bulk orders availability இருக்கு. திருநெல்வேலியில இந்த கம்பெனி இருக்கு. நீங்க அவங்களோட கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க ரீசெல்லர்ஸ்க்கும் எடுத்துக்கலாம். மெயின் வந்து அப்ராடுக்கெல்லாம் நிறைய அனுப்பப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நிறைய விஷயம், அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. முருங்கை இலைகளில் தயாரிக்கப்படும் இந்த தேநீர் புத்துணர்ச்சி ஊட்டும், ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். புத்துணர்ச்சி ஊட்டும், ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். மேம், முருங்கை இலை மூலியமாவே உங்களுக்கு அந்த கேன்சர் செல்ஸ் டெட் இதுவாகும் மேம். இதுல பாருங்க, இந்த பாக்ஸே ஒரு பாக்ஸ்ல எத்தனை சாஷி போட்டிருக்காங்களா?
தெரியல. நோ ப்ரிசர்வேட்டடு, கெமிக்கல் கிடையாது, ப்ரிசர்வேட்டட் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஆர்டிபிஷியல் கலர்ஸ் கிடையாது, எல்லாமே போட்டிருக்காங்க மேம். ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ஃபுல் லைசன்ஸ்டோட சர்டிஃபைட். அதனால நீங்க கண்டிப்பா 12 வகை இருக்கு இதுல. எனக்கு அனுப்பி இருக்கிறது 4 தான். 12 வகையும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க கால் பண்ணி தான் கேட்கணும். இது வந்து 1 மினிட் வீடியோவா வருமான்றது தெரியல, ஏன்னா நிறைய பேசணும் இதுல. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இதை நிறைய நான் பேசுறேன். இந்த தடவை நான் கம்மியா முருங்கை இல்லைனாலே உங்களுக்கு என்ன சத்துக்கள் இருக்குன்றது தெரியும். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்பர் மேல போடுறேன், இந்த வீடியோலயே கீழே நம்பர் போடுறேன். தயவு செஞ்சு இந்த ப்ராடக்டை மிஸ் பண்ணிடாம எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. நானுமே இனிமே வெளியூர் போகும்போது டீ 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 காஃபி குடிக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு அதை விட்டுட்டு இதை ட்ரை பண்ணுங்க. இதை ட்ரை பண்ற மூலியமா உங்களுக்கு சத்துக்கள் அதிக ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒரு சத்துக்கள் கிடைக்கும். அப்ப என்னன்னா கண்ணுக்கு ஸ்கின் நல்லா க்ளோவா, கண்ணு நல்லா இருக்கும், முடி நல்லா வளர்ச்சி, நம்ம எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம், கை கால் வலி இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இந்த சக்கரை போட்டு எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி சாப்பிடுறதுக்கு இந்த மாதிரி சாப்பிடுங்க. இது எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ப்ராடக்ட். இன்னைக்கு நம்ம லான்ச் பண்றது ரொம்ப ப்ரௌட் வித் சர்டிஃபைடோட.